இது எங்கள் அம்மா வந்து முத முதல்ல கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்தப்போ எடுத்துகிட்டு வந்து, அப்போல்லாம் பீரோலாம் கிடையாது, இந்த இரும்பு பெட்டி தான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 55 வருஷம் மேலே இந்த பெட்டியை நான் பார்க்குறேன்.
என்னங்க இது?
சொன்னேன்ல.
இது என்னங்க இது?
எவ்வளோ இது? 5 காசு. வீடு அப்போல்லாம் பூட்டு போடுவாங்க. 5 காசு, 1 காசு. இந்த காசை நீங்கள் பார்த்துங்களா தெரில. இங்கே அது என்னது?
திருவள்ளுவர் வரலாறு எவ்வளோ சின்ன புக் இருக்கு பாருங்க.
திருக்குறள். திருக்குறளாக விருந்தோம்பல். எவ்வளோ இப்போ பழைய தெரியுதுங்களா? இதெல்லாம் டேட் எதனா போட்டிருக்கா பாரு. இதெல்லாம் என்ன எழுதிருக்காங்கன்னு தெரில. சரி, அது எடு. என்னது இதெல்லாம்? ஒரு காசு. இங்கே பாருங்க.
10 காசு.
இல்லை இல்லை, இது எவ்வளோ? இது நாலுனா
எதுங்க? ஆமா.
நாலுனா
இது பாருங்க. 5 பைசா.
5 பைசாலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு காலத்தில் 5 காசு கோசம் இன்டர்வல் லைனில் நிற்பேன். 1965. எவ்வளோ காயின்ஸ் இருக்குது பாருங்க.
பா இந்த பாருங்க. 2 ரூபா இயர் இருக்கு பாருங்க அதுல.
2 காசு, 2 பைசா, 2 பைசா. 2 பைசாலாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
20 பைசா இருக்கு பாருங்க.
20 பைசா நிறைய பார்த்துருப்பாங்க. 2 பைசா நீங்கள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? 2 பைசா எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க. இது என்னது?
இதுவும் 2 காசு தான்.
இது பித்தளை. பித்தளையில் 2 காசு. இதெல்லாம் ஒரு 100 வருஷம் கழித்து பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது எவ்வளோ? அண்ணா 25 பைசா.
25 பைசா.
சரி, அப்படியே தூக்கி போட மனசு வரல.
காசெல்லாம் பழங்காசு எல்லாமே இருக்கு.
இது பழங்காலத்து காசு. இது ஒரு 100 வருஷம் கழித்து ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அது என்னது?
இது என்னது? ஒண்ணுமே இல்லைங்க.
எதுக்கு என்னன்னு தெரியலையே. இது
மூக்கு பொடி டப்பா மாதிரி இருக்கு.
மூக்கு டப்பா உள்ள போடு. அது இது என்னது? இது வந்து அப்போல்லாம் வந்து இது பேர் என்னது? ரன்னன் மார்ட்டின் நினைக்கிறேன். கரெக்டாக? ரன்னன் மார்ட்டின் கிராமர் புக்கு கரெக்டாக? அதான் கிராமர் புத்து பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா கிராமர். நான் படிச்சிருக்கேன் இதெல்லாம் ரன்னன் மார்ட்டின். அது என்னது?
மகாபாரதம்.
எங்கள் அம்மா வச்சுருக்க மகாபாரதம், வால்மீகி ராமாயணம், வியாசர் ராமாயணம், மகாபாரதம் புக்கு. பா பழசு.
இங்க பாருங்க, இதுல நகை இருக்கு.
என்னது இது? நகை எதனா இருக்கா?
ஒண்ணுமே இல்லை.
ஒரு விநாயகர் வச்சு ஒரு 2 ரூபா. இது எப்போ இது 2 ரூபான்னு தெரில. இது
இதுலயே போட்டிருக்காங்க இயர் எல்லாமே.
தெரில. அடுத்த மூட்டையா?
பார்த்து போங்க.
எங்கோ செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நாளன்னைக்கு சூரிக்கு பர்த்டே 31ஆம் தேதி. இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணலான்ட்டு ஒரு வாரமாக சொல்கிறேன் சொல்கிற டைம் இல்லை. இப்போ கூட நான் வெளியே போய் டெலிவரி கொடுத்து தான் வந்தேன் பள்ளிக்கரணை. எஸ், நேற்று நைட்டு 1:30 மணிக்கு தூங்கி தலை கிருகிருன்னு சுற்றுது.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
என்ன பண்ண நேற்று நைட்டு சொல்லு.
இது மசாலா பொடி தான் ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, மஞ்சுளாம்மா, அவங்களுக்காக பண்ணிவிட்டு கொடுத்துட்டு வந்துட்டார். ஸோ இன்னைக்கு நேற்று வந்து நைட்டு சரி முடிச்சுட்டு நைட்டு வேணால் மேபி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தோம். ரொம்ப டயர்டாகி படுத்தாச்சு.
டயர்ட் ஆயிடுச்சு.
ஸோ இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலாம் சொல்லிட்டு தான். கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் க்ளீன் பண்ணுவீங்க, நீங்களும் வாங்க, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் க்ளீன் பண்ணிப்பேன், விட மாட்டான், எதையுமே தூக்கி விட மாட்டான்.
சூரிய ரூம் ஃபுல்லாக இருக்குது க்ளீன் பண்ண.
அது வேணும் இது வேணும்னுவான். இன்னைக்கு கண்ணை மூடி நான் தூக்கி போடலான்ட்டு. அப்போ பேஸ்ட் முடியெல்லாம் தரமாட்டான் அவன்.
அது இருக்கட்டும், அது அவர் பிடிச்ச பொருள் அவர்கிட்ட இருக்கட்டும், மற்றது தேவையில்லாதது எல்லாமே தூக்கி போட்டுருங்க.
இதெல்லாம் பார்க்கலாம். எனக்கே டயர்டாக தான் இருக்குது. எனக்கே டயர்டாக தான் இருக்குது. ஏதோ ஃபோன் வருது, யார்? அப்புறம் வந்து இப்போ டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன் நான், மஞ்சள் அம்மா கொடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து, வெயில் சரியான வெயில், கீழே போகலாமா?
இது ரொம்ப ஸ்மூத் தெரியுமா? அவகாடோ பாட்டுக்கு கம்ஃபர்ட் டைப்ல ஒவ்வொரு ஸ்மூத்தா ஆகும்.
ஆ ஆ
ரொம்ப ஸ்மூத்.
மாய் ஒட்டுறகமு நொக்கமாய் ஜன்னி சே ஹுஜை நோ கல்ல சே ஒட்டுறமு Happy அது ஹாப்பி.
Baba apple.
அதை க்ளீன் பண்ணதான்.
க்ளீன் கருவாயி.
சரி வா வா. இதோ சூரிய ஃப்ரீயாக தான் இருக்கேன், டிவி பார்த்துட்டு இருக்கேன். அவனுக்கு மாஸ்க் ஒன்று குத்துடலாம். இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா, வலி தாங்காமல் தான்
Apple.
கதறல் உனக்கு கேட்கவில்லையா? சரி சாப்பிட்டியா? வீடு எப்போ க்ளீன் பண்ணுறது? இப்போ பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ குப்பை இருக்கு பாருங்க. எது தேவையில்லையோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு,
Jayanamman.
இது எவ்வளோ இருக்குது, தேவையில்லாத நிறைய இருக்குது.
Jayanamman.
இங்கே பாருங்க, டப்பா கிப்பா காலி டப்பா,
Baba.
இதை எல்லாம் நீ க்ளீன் பண்ண வேண்டியதுதான்.
குட்டி பொம்மை.
ஆ தேடி பார்க்குறேன், தேடி பார்க்குறேன்.
குட்டி பொம்மை நீ.
கடைக்கு சாப்பிட்டல நீ, அப்படியே பின்னாடி போய் மாஸ்க் போட்டுக்கோ, டஸ்ட்டு பறக்கும். ஓகேவா? க்ளீன் பண்ணிட்டா? சூரிக்கு மாஸ்க் போட்டேன், இப்போ நானும் ஒரு மாஸ்க் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணலான்ட்டு. ஒரு பெரிய பைய எடுத்துன்னு வா, இருக்கிற குப்பையெல்லாம் வெளியே போட்டுடலாம். ஒரு பெரிய குப்பை, ஒரு பெரிய பை எடுத்துன்னு வா, போட்டுடலாம். அதான் கீழே ஃபுல்லாக இருக்கு பாரு.
பை அட்ரா ஆவி.
ஓகே சார்.
ஒன்று தூக்கி போட விட மாட்டான். தள்ளிக்கோ சூரி, மேலே உந்துர போனேன் நான். ஒரு பெரிய பைத்தியம் பண்ணிடலாமா?
எல்லாமே கீழே போட்டுருங்க.
ஆ.
சூரி.
இந்தா, இதெல்லாம் அழுக்கு.
இது பிசில்.
ஒரு பை மட்டும் கொடு, பை மட்டும் கொடு. குப்பை இது வேணாம் சூரி, அழுக்கா இருக்கு.
வெள்ளம் லொஜ்ஜு.
இதெல்லாம் தெரியலையே.
எல்லாமே கீழே போடுங்க, பார்த்துட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம். எல்லாம் கீழே போடுங்க. கொடுங்க, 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 கொடுங்க.
கைது கைது டஸ்ட்டு, வெறும் குப்பை. ஃபோன் இருக்கா அதில்?
ஃபோன்.
சார்ஜர்லாம் இருக்கு, தேவை சார்ஜர்.
பை.
லெஃப்ட் சைடு.
ஓ my God.
பார்த்து பார்த்து.
அட்ரா.
காலி அட்டை பாக்ஸ், இது காலி அட்டை.
குட்டி ஜ பாபா குட்டி ஜ.
இதெல்லாம் தூக்கி போட முடியாது. சூரிய, இது வேணுமா? கிறிஸ்துமஸ் தாத்தா.
ஆமா, கொடுத்துருங்க.
இந்த அவங்ககிட்ட வச்சிருக்கோம். தனியாக ஒரு பை கொடுத்துருவோம்.
தாத்தா மக.
என்னது?
துப்பி துப்பி.
எல்லாத்தையும் கீழே போட்டு பக்கம் பார்த்துக்கலாம்.
சரி.
இது எரியுமா என்னது தெரியாதே.
தெரியல, பார்க்கலாம்.
குப்பையோ குப்பை.
ஜோ.
விற்கிது. வெறும் பேப்பர். இது தண்டை, இது ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு. சரி, ஒரு நிமிஷம். இது போட்டு இது வந்து சூரி என்ன தெரியுங்களா? இது என்ன சூரி? இது தேவை. இப்போ அழுக்கா இருக்கு.
கையில கொடுங்க, நான் வைக்கிறேன்.
இது பாரு, இது வேஸ்ட் வேஸ்ட். என்ன பாரு, திறந்து பாரு அப்புறம். ஓ my God, போட்டலாம். ரொம்ப அழுக்கா இருக்கு.
பை பை.
நீங்க கையோட தூக்கி போட்டிருந்தா தெரியும்.
அந்த பக்கம் பயங்கரமான குப்பை இருக்குங்க.
ஆக்சுவலா நீங்க கையோட தூக்கி போட்டிருந்தா இந்த குப்பை சேர்ந்துருக்காது.
கொஞ்சம் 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 இன்னும் இருக்கு, மேலே ஏகப்பட்டது இருக்கு.
எடுங்க.
இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ குப்பை இருக்குன்ட்டு. இந்த மேலே இருந்து எடுத்த குப்பைங்க இதெல்லாம். இங்கே பாருங்க, எல்லாம் வேணும். மாஸ்க் மூடிக்கோ, மாஸ்க் மூடிக்கோ, டஸ்ட்டு பறக்கும்.
காசு.
ஃபுல்லாக ஒட்டுறேன், க்ளீனாக சாச்சி, ஃபேனும் தொடச்சாச்சு.
மொக்க காசு.
ஆ, மூக்கில் டஸ்ட்டு போகும், மூடிக்கோ, சீக்கிரம் மூடிக்கோ.
காரணம் மூக்கு.
என்ன பாரு, யூரின் கிழவி புள்ளதாசி பொம்மை எப்போ பார்த்தாலும் வச்சுட்டு இருக்கு. இது க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டா என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்புறம்.
பாப்பாய்.
இது குப்பையில் போட்டு எல்லாத்தையும் தேவையில்லாதெல்லாம். எம்மா எம்மா எம்மா, எல்லாம் காலி காட்டாப்பா.
எங்கள் ஒய்ஃப் வெளியே ஒட்டரை அடிக்கிறாங்க. முடிச்சிட்டியா?
ஒன்று கண்ணு பாபு.
அடி அடி அடி. ஆ, இதெல்லாம் குப்பத்தில் போட்டு வரேன் இரு.
காயாச்சாக்கா டாக்டர்.
பண்ணுறேன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு மூட்டை, எவ்வளோ பெரிய மூட்டை பாருங்கள். வெறும் தேவையில்லாத ஐட்டம், பழைய பாய், பெட்ஷீட்டு, பெட்ஷீட்டில் அட்டை, அது இல்லாமல் இன்னொரு பேக்கு, அது இல்லாமல் ரெண்டு பை ஃபுல்லாகிடுச்சு. இவ்வளோ குப்பை வச்சுருக்கான் வீட்டில், எதையுமே தரமாட்டான். ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ டப்பா நான் எடுக்கிறேன், பார்த்துன்னு இருங்க. இதை அவன்கிட்ட எடுத்து டப்பா கொடுக்க மாட்டேன்ட்டான். இது என்ன இருக்குது இதில்?
Garlic pepper.
இங்கே பாருங்கள், நான் கொட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன வருது மட்டும் பாருங்கள். நான் போகிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கான். அதான் எடு, இதுக்கு ஒரு டப்பா போட்டு ஒரு குப்பை போட்டு. இங்கே பாருங்க, இந்த குப்பைலாம் அந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கான். எல்லாமே தேவை தேவை தேவைன்னு ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. ஆமாம், முருகா முருகா, மாஸ்க் போட்டுக்கோ. கொடு கொடு. ஓரளவு மேலே க்ளீன் ஆயிடுச்சிங்களா? ஆ, அவ்வளோதான். எவ்வளோ இது இருந்துச்சு இதில், ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஸ்டாண்டெல்லாம் ஒரே அழுக்காக இருந்துச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது இதெல்லாம். ஆ ஆ, அது உள்ளே வச்சிருவோம். நான் பாருங்க, உள்ள ஓடுறான் பாருங்க. இருக்கிற குப்பை ரெண்டு மூட்டை குப்பை சேர்ந்துருக்கு. இது ஒரு மூட்டை, இது ஒரு மூட்டை. அவனுக்கு கோவம், செம்ம கோவம் அவனுக்கு. என்ன சூரி ஓடுற, எங்கே ஓடுற?
Hey, kapda babu.
என்ன அதான் குப்பை எடுத்தா அவனுக்கு கோவம் வருது பார்த்தீங்களா?
Don't guana.
என்ன குப்பை தானே எடுக்கிறேன், குப்பை தானே எடுக்கிறேன்.
Hey, guana don't. Ano guana tu?
எடுட்டா வேணாமா? இந்த இதெல்லாம் எடுத்துட்டா வேணாமா?
Mapudru. Ya.
இந்த குப்பையெல்லாம் நீட்டாக வச்சிட்டேன் பாரு, க்ளீனாக.
Ya. Ya.
கத்துறான் அவன். இந்த வீடு க்ளீன் பண்ணால் அவன் பிடிக்காது. எல்லாம் குப்பை சேர்த்து வச்சுருக்கணும். இன்னும் இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. மேக்ஸிமம் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்தாச்சு. இல்லை சூரிய, இன்னும் பெரிய குப்பை ஒன்று இருக்குது. என்ன குப்பை சொல்லு?
Babu kande yapun dona nako.
எல்லாம் தூக்கி போட்டாச்சு. அதெல்லாம் கெட்டு போனதெல்லாம்.
Aye kada babu.
ஆ சரி, ஓகே, நான் புதுசு வாங்கி தரேன். பழசெல்லாம் கெட்டு போச்சு. மேக்ஸிமம் சுத்தம் பண்ணியாச்சு. அவ்வளோ தேவையானது மட்டும் வச்சுட்டு மீதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, கீழே இதெல்லாம் வாரி போட்டாச்சு. ரெண்டு மூட்டை பாருங்கள். ஏற்கனவே ஒரு மூட்டை தூக்கி போட்டேன். இது ஒரு மூட்டை, இது ஒரு மூட்டை, நடுவில் ஒரு மூட்டை. இந்த மூட்டையும் தூக்கி போடணும். உன்னை தான் சொல்கிறேன். இது ரெண்டுத்தையும் மேலே வச்சு இது எடுக்க முடியாது. இதுனா பார்த்துடலாமா? மூட்டையை போட்டு வந்துடுறேன் முதல்ல.
ஆ போட்டு.
ஏங்க?
அம்மா சூரிய, என்னது இது? என்ன குப்பை?
கொட்டை.
ஆ, அது ஒரு மூட்டையில் வந்து எடுத்துன்னு போகிறேன்.
பார்த்து.
சரி பண்ண சரி. ஆ, இது குப்பை தானே?
ஆமாங்க.
அது போட்டுற அப்புறம் அந்த குப்பை எடுத்துன்னு போங்க. அடுத்த மூட்டையா?
பார்த்து போங்க.
எங்கோ செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். வா முருகா. இப்போ இந்த அதில் பாதல் ரகசிய தர, இதை தூக்கி வச்சுட்டு தர.
என்னதுங்க?
தர, என்ன குப்பை இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் திறந்து பல வருஷம் ஆகுது. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்க. இது வந்து அப்போல்லோ ஓப்பன் பண்ணி கை தொட்டே கிட்டத்தட்ட 10-15 வருஷம் மேலே இருக்கும் போல இருக்கு. யாருது இது?
யாரு?
வெளியேடு. இதில் அழுக்கு இருக்கு. அப்போல்லோ யார் பேர் யாருது பாரு. சூரிது. இந்த பார், நான் சொன்னேன் இல்லைங்க, சூரிக்கு வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணது 2003. அது உட்காந்துருக்கான் பாருங்க. ஆப்ரேஷன் பண்ணி நடப்பான்னு பார்த்து டாக்டர் அன்வருதீன் ஜுபேத் ஹாஸ்பிட்டல் துள்ளு என்னென்ன ஸ்கேன் எடுத்துருக்கோம்ல சூரிக்கு. சூரி எல்லாமே சூரி தான்.
அந்த இதுங்க.
ஆப்ரேஷன் பண்ணு. முதுகு தண்டு தானே?
ஆமாம்.
அந்த முதுகு தண்டு பெண்டாக இருக்கு இல்லையா அவனுக்கு கம்மி. அந்த முதுகு தண்டில் அவனுக்கு பிரச்சனை. அதனால தான் அவனுக்கு சரி பண்ண முடியாமல் பார்த்தா சரி பண்ண முடியல. இதெல்லாம் சூரி தான். சூரியகுமார் பார்த்தீங்களா? வருஷம்
95.
1995. இது வந்து அப்போது ரெயின் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுத்தது. இது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன். அப்போ எப்படி இருக்கு பாருங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன்.
எல்லாமே முதுகு.
சூரிய இதோ வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் அப்போலோ உந்து தான். அப்போலோ எடுத்தேன்ல, அப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் இது மாதிரி எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக சின்னதாக கொடுத்துருக்காங்க.
95ல எடுத்துருக்கீங்க.
எப்போ எடுக்கணும்னா சூரிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறப்போ 1995
இங்கே இருக்கு பாருங்க டேட்டு.
டேட். அப்போ ஆப்ரேஷன் பண்ணாங்க எம்ஆர்ஐ ஸ்கேத்து. உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா மாதிரி எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் தேவைப்பட்டாலும் தேவைப்படும்.
இது என்னது? எங்கள் அப்பாவுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர். எங்கள் அப்பா கேபி கிருஷ்ணன். எங்கள் அப்பா அது 1990 கொடுத்துருக்காங்க. இந்த கோஆப்டேஷன் வேலை செஞ்சார். இது வந்து எங்கள் அம்மா வந்து, எங்கள் அம்மா பேர் சாவித்திரி. இது பண்ணாங்க, பிஹெச்டி பண்ணாங்க. பிஹெச்டி என்னது, என்ன கரஸ்பான்ஸில் வந்து இந்த ஏதோ படித்து பிஎட் படித்தாங்க.
கரஸ்பாண்டன்ஸில் படிச்சாங்க. பிஎட்.
அது இயற்கை இளநிலை கல்வி. எங்கள் அம்மா இதெல்லாம் எங்கள் அம்மா சர்டிஃபிகேட்ஸ் வச்சு. எங்கள் அம்மா ஹேண்ட் ரைட்டிங் தாங்க. எங்கள் அம்மா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கா பாருங்கள். எங்கள் அம்மாவோட ஹேண்ட் ரைட்டிங் ஸோ நல்லா அழகாக எழுதுவாங்க.
இந்த பாருங்க, பிஎட் எல்லாம் பிஎட்.
எல்லாம் பிஎட் தான் எல்லாமே. எல்லாத்தையும் தூய் எல்லாம் இந்த பிஎட். இதெல்லாம் பார்த்தவங்க என்ன தோணுது? எல்லாரோட லைஃப்பும் கடைசியில் ஒரு பெட்டிக்குள்ளே அடங்குதுன்னு தெரியுதா? நம்ம வாழ்க்கை ஒரு பானையில் அடங்கும், நம்மளோட நினைவுகள் ஒரு பெட்டியில் அடங்கும்.
அவங்களோட நினைவு
அதுதான்.
அவ்வளோதாங்க.
அதுக்குள்ளே என்ன ஒரு ஆட்டம் பாட்டம். இதோ எங்கள் அம்மா வாங்கின சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்குது. என்னது இதெல்லாம்?
இது அதே தான் பிஎட் படிச்சிருக்காங்க.
எல்லாத்தையும் பேப்பரு.
இதை உள்ளே வச்சிடலாம் அப்படியே. எல்லாம் அவங்களுடைய ஞாபகம்.
இது முத முதல்ல இந்த வீட்டில் வந்து வாங்கின டிவி, பிபிஎல். இந்த வீட்டில் வந்து வாங்கின டிவி, பெரிய டிவி, பிபிஎல் வாங்கினது. எப்போது டேட்லாம் உள்ள இருக்கும். ஓகே, எல்லாம் எங்கள் அப்பா இதெல்லாம் கைதோட லெட்டர்ஸ் கிட்டர்ஸ் எல்லாம் இருக்கும். சுத்தமான ஒரு லெட்டர் கிடச்சிருக்கு. கேபி கிருஷ்ணன் எங்கள் அப்பா பேர், கோஆப்டெக்ஸில் ரீஜனல் ஆஃபீஸரு. அங்கே மதுரையில் இருந்திருக்காரு எங்கள் அப்பா. மதுரையில் 3 வருஷம் வேலை செஞ்சார், 2 வருஷம் 3 வருஷம் வேலை செஞ்சார். அப்போ நான் வந்து கொருக்குப்பேட்டை ஜவான்மல் சவுக்கார் ஸ்ட்ரீட்டில் இருந்தேன். அப்போ எங்கள் அப்பாவுக்கு நான் எழுதியிருக்கேன் லெட்ரு. டேட் பாருங்கள், 1985. எனக்கு 15 வயசு இருப்ப எழுதினது. அன்புள்ள அப்பாவுக்கு சுரேஷ் பாபு வணக்கத்துன்னு எழுதி, இங்கு நானும் பாலா, சின்னி, சூரி, அம்மா, பாட்டி. பாட்டி யார்? எங்கள் பாட்டி இருந்தாங்க அப்போது. ஆமாம் ஆமாம் ஆமாம். அனைவரும் நலம், உங்கள் நலன் அடிக்கடி தெரிவிக்கவும். பாலாவை நான் படிக்கும் பள்ளியில் சேர்க்கலாமா அல்லது தியாகராய பள்ளியில் சேர்க்கலாமா? நான் ஹிந்தி காலேஜில் படிச்சிருந்தேன். சூரி அப்பா எப்போது வருவார் என கேட்கிறான். நீங்கள் எப்போது வருவீர்கள்? உடனே
பதில் எழுதவும்.
பதில். ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ ஃபோன் வருது. ஃபோன் ஏதோ வந்துச்சு. ஓகே, நீங்கள் எப்போது உடனே பதில் எழுதும். இப்படிக்கு சுரேஷ் பாபு. டேட் பாருங்கள், 23/5/1985.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு என்ன 95. பா பா ஆவ் சூர்யா. மேற்கண்ட எழுத்துக்கள் சூர்யா எழுதாங்க. அப்போ எழுதியிருக்கான், ட்ரை பண்ணி சூர்யா எழுதியிருக்கான் பாருங்க.
பாபா ஆவுனா அப்பா அப்பா வாங்க.
பாபானா அப்பாவா? இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அந்த பழைய பொக்கிஷம். 1985னா 95, 2005, 2015, 2000, 40 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின லெட்ரு கிடச்சிருக்கு பாருங்க. 40 வருஷம் முன்னாடி. அதான் நாம் இல்லைனா கூட நம்மளுடைய வரலாற்று சுவடுகள் பேசும். 40 வருஷத்துக்கு முன்னாடி இது எப்படி இருக்கும்? இங்கிலாந்துக்காக. இங்கிலாந்துக்காரோட விலை வந்து 35 காசு அப்போது. ஓகே, தூக்கி போடு. குப்பைனா குப்பை, அவ்வளோ குப்பை. இப்போ இந்த சூட்கேஸு என்னென்னமோ கிடக்குதுங்க, என்னென்ன தெரியல. கோப்டெக்ஸ் இது எங்கள் அம்மா ஸ்கூல்து. அப்படியே தூக்கி ஓரம் கட்டுற வேண்டியதான். அம்மாடி, என்னடா டர்ர் புர்றன்னு எழுத போகிற? இப்போ ஏன் எழுதுற? இப்போ எழுதாத, நாளைக்கு எழுது. இந்த பெட்டி தரேன், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா வந்து முத முதல்ல கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்தப்போ எடுத்துகிட்டு வந்து, அப்போல்லாம் பீரோலாம் கிடையாது, இந்த இரும்பு பெட்டி தான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 55 வருஷம் மேலே இந்த பெட்டியை நான் பார்க்குறேன்.
என்னங்க இது?
சொன்னேன்ல. எவ்வளோ இது?
இது என்னதுங்க இது?
5 காசு. வீடு அப்போல்லாம் பூட்டு போடுவாங்க. 5 காசு, 1 காசு. இந்த காசை நீங்கள் பார்த்துங்களா தெரில. இங்கே அது என்னது?
திருவள்ளுவர் வரலாறு. எவ்வளோ சின்ன புக் இருக்கு பாருங்க.
திருக்குறள். திருக்குறளாக விருந்தோம்பல். எவ்வளோ இப்போ பழைய தெரியுதுங்களா? இதெல்லாம் டேட் என்ன போட்டிருக்கா பாரு. இதெல்லாம் என்ன எழுதிருக்காங்கன்னு தெரில. சரி, அது எடு. என்னது இதெல்லாம்? ஒரு காசு. இங்கே பாருங்க.
10 காசு.
இல்லை இல்லை, இது எவ்வளோ? இது நாலுனா
எதுங்க? நாலு.
நாலுனா
இது பாருங்க, 5 பைசா.
5 பைசாலாம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? ஒரு காலத்தில் 5 காசு கோசம் இன்டர்வல் லைனில் நிற்பேன். 1965. எவ்வளோ காயின்ஸ் இருக்குது பாரு.
அப்பா, இந்த பாருங்க, 2 ரூபா.
2 காசு, 2 பைசா,
இயர் இருக்கு பாருங்க அதுல.
2 பைசா. 2 பைசாலாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
20 பைசா இருக்கு பாருங்க.
20 பைசா நிறைய பார்த்துருப்பாங்க. 2 பைசா நீங்கள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? 2 பைசா எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க. இது என்னது?
இதுவும் 2 காசு தான்.
இது பித்தளை. பித்தளையில் 2 காசு. இதெல்லாம் ஒரு 100 வருஷம் கழித்து பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது எவ்வளோ? அண்ணா 25 பைசா.
25 பைசா.
சரி, அப்படியே தூக்கி போட மனசு வரல.
காசெல்லாம் பழங்காசு தாங்க இருக்கு.
இது பழங்காலத்து காசு. இது ஒரு 100 வருஷம் கழிச்சு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அது என்னது?
இது என்னது? ஒண்ணுமே இல்லைங்க.
எதுக்கு என்னன்னு தெரியலையே. இது
மூக்குப்பொடி டப்பா மாதிரி இருக்கு.
மூக்கு டப்பா உள்ள போடு. அது இது என்னது? இது வந்து அப்போல்லாம் வந்து இது பேர் என்னது? ரன்னன் மார்ட்டின் நினைக்கிறேன். கரெக்டாக? ரன்னன் மார்ட்டின் கிராமர் புக்கு கரெக்டாக? அதான் கிராமர் புக்கு பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா கிராமர். நான் படிச்சிருக்கேன் இதெல்லாம் ரன்னன் மார்ட்டின். அது என்னது?
மகாபாரதம்.
எங்கள் அம்மா வச்சுருக்க மகாபாரதம், வால்மீகி ராமாயணம், வியாசர் ராமாயணம், மகாபாரதம் புக்கு. பா பழசு.
இங்க பாருங்க, இதுல நகை இருக்கு.
இது என்னது? இது நகை எதனா இருக்கா?
ஒண்ணுமே இல்லை.
ஒரு விநாயகர் வச்சு ஒரு 2 ரூபா. இது எப்போ இது 2 ரூபான்னு தெரில. இது
இதுலயே போட்டிருக்காங்க இயர் எல்லாமே.
தெரில. இது கந்தர். இதோ வர சூரி. இது என்னது? இதில் கிராமர் அப்படியே இரு. இது என்ன பாரு. இது டிக்ஷனரிங்க. டிக்ஷனரி. அப்போல்லாம் டிக்ஷனரி தான் நம்ம பார்ப்போம். இப்போ கூகுள் வந்துச்சு, டக்கு டக்குன்னு பார்க்குறோம். இங்கே பாருங்கள், பியூரிஃபயர்ஸ்னால் சுத்தம் பண்ணுறது என்னென்னமோ இருக்கு பாருங்க. அப்போல்லாம் டிக்ஷனரி தான் எல்லாம் பார்ப்பாங்க. இது என்னது? இது கந்தனுக்கு ஆராய்ச்சி உரை. எங்கள் அம்மா பாருங்கள் என்னென்ன வாங்கி வச்சுருக்காங்க. அப்பா சரி தூக்கி போட மனசு வரல. இதெல்லாம் செல்லு அரிசி கிடக்கு. இங்கே பாருங்க,
பழைய காலத்து காயின்ஸ் எவ்வளோ இருக்கும் உள்ள.
எவ்வளோ காயின்ஸ் இருக்கு பாருங்க உள்ள. கந்த சஷ்டி கவசம் எங்கள் அம்மா படித்தது. ஒன்றுத்தில் எழுதி வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. நான் டாக்டர் போனது அது எதில் இருக்குன்னு தெரில. போடு, இரு இரு, அது என்னது பாரு, எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துடு.
அவ்வளோதான்.
திருக்குறள், திருக்குறள் வந்து இங்கே பாருங்க, அவ்வளோதான் இருக்குது. ரொம்ப காணும். எழுதி வச்சுருந்தாங்க. இது வந்து என்னமோ கிடச்சிது. 2006 வந்து என் பையன் வந்து பூணூல் கல்யாணம் பண்ணோம். அதோட டீட்டெயில் யார் யார் வீட்டில் எத்தனை பத்திரிகை வைக்கிறது, ரமேஷ், ஹரி, ரூகலா, பிருந்தா, ராதா, எல்லாம் ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார் பேரும் இருக்கும். எல்சி, கோப்டெக்ஸ் எல்லாமே. இதில் வந்து அப்ராக்சிமேட்டாக எழுதணும்.
இது வந்து அப்ராக்சிமேட்டாக எழுதியிருக்கோம்.
சத்திர வாடகை பாருங்கள், 3000 ரூபா, டேபிள் சேர் 2000 ரூபா, மிருதங்கம் 1000 ரூபா, சாப்பாடு 10,000 ரூபா, வீடியோ அண்டு ஃபோட்டோ 2500 ரூபா, கார்டு இன்விடேஷன் 500 ரூபா, ஐயருக்கு 1500 ரூபா, மொத்தம் 20,500 ரூபா. அது இல்லாமல் பட்டுப்புடவை, ஜரிகை வேஷ்டி 3500 ரூபா, விக்கிக்கு ட்ரெஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இதெல்லாம் மொத்தம் சேர்த்து 24,000 ரூபா. ஒரு பூணூல் கல்யாணம் பண்ணது இது அப்ராக்சிமேட்டாக.
அப்ராக்சிமேட்டாக இது வந்து போட்டிருக்கோம்.
இல்லை
ஆனால் இது எல்லாமே போட்டுட்டு, ஆனால் செலவானது ஜாஸ்தி.
செலவு ஜாஸ்தி. அப்போ
2006.
2006 பண்ணது. அவ்வளோதான். அதை தூக்கி போடு, உள்ளே போடு.
இது எதுங்க? இது வேணுமாங்க இது?
எங்கள் அம்மா அதெல்லாம் அப்புறம் ட்ரெயினில் போகிறப்போ பூட்டு போட்டு போவாங்க.
ஓஹோ, அதனால இருக்குங்களா இது?
உள்ளே போடு, எல்லாத்தையும் உள்ளே போடு. ஆ போடு. இது மட்டும் இதுதாங்க.
இதுக்கப்புறம் இந்த எப்போ
இப்போ வந்து இந்த சூட்கேஸ் எப்போ திறக்க போகிறேன்னு தெரியாது. இது அப்படியே இருக்கும். நான் எங்களோட சூட்கேஸ் மேலே இருக்குது. அது வந்து விக்கியும் விக்கி பொண்டாட்டியும் மீராவும் பார்ப்பாங்க. எப்போ நாம் இல்லாதப்போ, ஓ எங்கள் அப்பா அது பார் கையெழுத்து, அவங்க பார்ப்பாங்க.
எங்க
நம்ம காலம் முடிஞ்ச அப்புறம்.
எல்லாருடைய வாழ்க்கையும் அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஆமாம், எல்லாருடைய வாழ்க்கை, நான் எல்லாருடைய லைஃப்பும் ஒரு பானையில் முடியும். அவங்களோட வரலாற்று சரிதங்கள் எங்கள் அம்மா மாதிரி இங்கே பாருங்க. எங்கள் அப்பா அது ஒரு சூட்கேஸு, எங்கள் அம்மா அது ஒரு சூட்கேஸ்.
அவ்வளோதாங்க லைஃப்.
லைஃப் அவ்வளோதான். எங்கள் அம்மா அப்பா லைஃப் 2 பெட்டியில் போயிடுச்சா, என் பவானி என் லைஃபும் பவானி லைஃபும் அது ஒரு 2 பெட்டியில் போயிடும். நாங்கள் பானையில் போயிடுவோம்.
காசு பணம்ன்ட்டு ஓடி ஓடி வேலை செஞ்சு கடைசியில் முடிய போகிறதுக்கு
ஒன்றும் கிடையாது. இதான் 2 பெட்டி மட்டும்தான். இதுதான் லைஃப். க்ளீன் பண்ணியாச்சு மேக்ஸிமம். இப்போது இன்னும் பண்ணனாலே நீ மேலே போய் குளிச்சுட்டு அதை பண்ணிவிடு. டெலிவரி கொடுக்கணும். எந்த இடம்? ராஜகீழ்ப்பாக்கம். அங்கே இப்போ நான் போனோம். ஒரு டாக்டர் கூப்பிட்டுருக்காங்க, அங்கே டெலிவரி கொடுக்க போனோம். அவர் எனக்கு பர்த்டேவா விஷ் பண்ணிட்டு ஒரு இது கொடுத்துருவார். நான் போயிட்டு இந்த மசாலா தூளாம். ஓகே, இதாங்க லைஃபு. அடுத்த வீடியோ பார்க்கலாம். மூச்சு
இதை பார்த்த உடனே அதுதாங்க எனக்கு ஞாபகம் வருது. எல்லாருடைய லைஃப் எவ்வளோ எவ்வளோ போகுது, அவ்வளோதான்.
சரி, மூச்சு முட்டு. சரி, மேலே போய் வச்சிடலாமா?
வச்சிருக்கேன்.
இதுதான் ஓரளவுக்கு 75% க்ளீன் பண்ணியாச்சு வீடு. எதுக்குன்னா ஜூலை 31 சூரியோட பர்த்டே. சூர்யா காணாமா? சூரியன் அம்மா கை காலெல்லாம் வலிக்குது எனக்கு.
ஹாய்
31 என்னது?
அப்ப
யாருக்கு?
என்னப்பா என்னப்பா?
எனக்கு. ஏங்க எனக்குங்க. வீடு க்ளீன் ஆயிடுச்சா? மேலே பாருங்க. இப்போ எவ்வளோ நாஸ்தி அந்த வீடு. மேக்ஸிமம் சுத்தம் பண்ணியாச்சு. ஒட்டரை கிட்ட வச்சு க்ளீனாக
પેટી ખાઈ પેટી મોટો પેટી.
எல்லாம் ஸ்டாண்டர்ட்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. தேவையானது மட்டும் வச்சுட்டு மூணு மூட்டை எதுவும் தூக்கி போட்டேன்.
મોટો પેટી ખાઈ.
ஆ, அது மேலே வைக்கணும், மேலே வைக்கணும், அவ்வளோதான்.
મોટો પેટી.